வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோலி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பேசி கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் ராகு கேது தோஷம் செவ்வா தோஷம் இந்த மூல நட்சத்திரம் வந்து இன்னாருக்கு ஆகாது ஆயில நட்சத்திரம் இதுக்கு ஆகாது இது மாதிரி ஒரு மூட எல்லாம் போகாமல் ஒரு ஜாதகம் எப்படி வேலை செய்யுது அந்த ஜாதகத்தில் கூட கிரகத்தின் அமைப்புகள் என்ன அது என்ன குறிக்குது கர்ம பலன் எப்படி வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நீங்க பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல ஒரு இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புல ஸ்தானபலம் திக்பலம் திரிக்பலம் போன்ற அந்த பலன்களை எப்படி அடங்கி இருக்கிறது உங்கள் கருமா என்பதை துல்லியமாக எதையும் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய வீடியோல அந்த அடிப்படையில அந்த வகையில இந்த வீடியோல கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்குதுங்கிறதுல செகண்ட் ஆஃப் ஜூலை ஒன்னுல இருந்து ஜூ டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் நடக்கக்கூடிய அடுத்த நூத்தி எண்பத்தி மூணு நாட்கள் செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எத்தகைய ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஆறு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து அடையும் இப்ப பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ஆண்டு பயிற்சிகள் பெறக்கூடிய கிரகமாகிய குரு சனி ராகு எப்படி இருக்குது பார்க்கும் பொழுது மார்ச் கடைசியிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே பயிற்சி ஆகி அஷ்டம சனியிலிருந்து வெளியில வந்த கடகராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள் அதே சமயத்துல குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஜூலை மாதம் பிறக்கிறது அதே சமயத்துல ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் ராகு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை பெற்று அந்த தான் ஜூலை மாதம் செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ ஏழரை நாட்டு சனியில எல்லாம் பாதிப்பு இல்லாமல் அஸ்தம சனியில பாதிப்பு அதிகமாக அடைந்த கடகராசிக்காரர்கள் ஒன்பதாம் பாவத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பாத்தீங்கன்னா பழைய பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் விடுபட்டு ஒரு ஒரு பிரச்சனையா விடுபட்டு வந்து தான் உண்மை உண்மை கொஞ்சம் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறீர்கள் நடந்த பாதிப்புகள் பினான்சியல் பாதிப்புகள் பர்சனல் பாதிப்புகள் உடல் உபாதைகள் இதே சீனியர் சிட்டிசன்ஸ் வீடு முதியோர்கள் உங்களுக்கு எல்லாம் உபாதைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக ட்ரீட்மெண்ட் சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நடந்து நடந்து போட்ட முடிச்சு ஒரு ஒரு முடிச்சா அவுத்து கொண்டிருக்க கூடிய ஒரு அமைப்புல நம்ம இருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் ஸோ இடம் வீடு வண்டி வாகனம் தாயார் கடன் அடுத்தவங்க பணம் ஷேர் மார்க்கெட் தூரப்பிரதேசம் போகிறது டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் அதே சமயத்துல உடம்பு உபாதைகள் வந்து அப்புறம் அது சரியாகிறது இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து வரக்கூடிய ஒரு ஆறு மாதமாக இருக்கு இடம் விஷயங்கள் ஒரு லோன் போட்டு இடம் வாங்குறது வீடு வாங்குறது ஒரு வீடு மாறுறது வண்டி மாத்துறது பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தசா புக்திகள் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுமானால் இது மாதிரி அமைப்பு கண்டிப்பா உண்டு அதே சமயத்துல வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணி வெளிநாடு போகக்கூடிய அந்த ஐடி ப்ரொஃபஷனல் பீப்புள் விசாக எதிர்பார்க்கறவங்க மேற்படிப்புக்காக போகணும்னு நினைக்கிறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் பண்றவங்க ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு பிராப்தங்கள் ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கக்கூடிய அஸ்தமர்சனையில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்களோ அதுல இருந்து கொஞ்சம் படிப்படியா மேல வரக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல நிறைய உடம்பு உபாதைகள்னால பாதிக்கப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் வயசு முதியோர்கள் மிடில் ஏஜ் பீப்புள் எல்லாம் கொஞ்சம் படிப்படியாக பிரச்சனையிலேருந்து உடல்நல கோளாறுல இருந்து கொஞ்சம் மீண்டும் வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் பெற்று நம்ம வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமா படிக்கிறதோட இந்த வருஷம் கொஞ்சம் அளவுக்கு நல்ல தெளிவோட ஆர்வத்தோட படிக்கக்கூடிய அமைப்பு கல்யாண காட்சிகள்லாம் லேட் ஆகிட்டு இருக்கவங்களுக்குலாம் வேலை கல்யாணம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் திடீர் திருமணங்கள் காதல் கை கூடுறது இது மாதிரி நல்ல பலன்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமா நின்று போன கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆறு மாசமாக இருபத்தி அஞ்சு ஜூலை டிசம்பர் வரக்கூடிய அந்த ஆறு மாத காலங்கள் இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல இப்போ செவ்வாய் சுக்கரன் சூரியன் புதன்ங்கிற கிரகம் எல்லாம் எந்த விதிலயும் பாதிப்பு இல்லாமல் அவங்களும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாவே ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள் போன வருடங்கள் பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் இதுல ஒரே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதிக கடன் படாமல் இருக்கணும் கடன் அசால்டா கிடைக்கும் கூட்டு முயற்சியில போய் பணம் அதிகமா போட்டு அப்புறம் கடைசியா அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம போகுறது அஹ் அதுல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் டெய்லி ஒரு நாலு போன் அஞ்சு போன் மார்க்கெட்டிங் போல உங்களுக்கு லோன் வேணுமா பர்சனல் லோன் அந்த லோன் கார் லோன் இந்த லோன் வந்துட்டு இருக்கு அது தேவையான லோன் மட்டும் நீங்க எடுத்து போய்க்கிறது நல்லது ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா கட கட கடனை சேர்ந்துரும் நம்ம அஸ்தமசனில பாதிக்க போறனால நம்ம பைனான்சியல் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிறப்போ இந்த மாதிரி லோன் வந்து நம்ம சில நிவர்த்தி செஞ்சுக்கலான்னு போவோம் ஆனா கடைசியா அந்த கடனே நமக்கு வந்து அதை முடிக்கிறக்குள்ள போதும் போது நாயண்டா சாமிங்கிற மாதிரி நம்ம மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பா பிற்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல வரக்கு வாய்ப்பு இருக்கறனால தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்க போய்க்கணுங்கறத நான் சொல்றேன் அதே சமயத்துல நிறைய சுப விரயங்கள் செலவுகள் வீண் செலவுகள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு கொஞ்சம் கண்ட்ரோலா பாத்துக்கணும் ஆமா அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஊர்ன போட்டு டபுள் பண்றேன் அதை பண்றேன் கிரிப்டோ கரன்சி இதில் போறேன் அதுல போகிறேங்கிற மாதிரி நிறைய எண்ணங்களும் ஆசைகளும் கான்டாக்ட்ஸும் வரும் அதுல நிறைய ஸ்கேமா போறது தவறா போறது பணம் போறது அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குதுங்க நீங்களும் எவ்ரிடே நீங்கள் வந்து பேப்பர் படிக்கிறது அதிலெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ரொம்ப ஓரளவுக்கு தேவையான விஷயம் மட்டும் நீங்கள் டிசிப்ளினாக இருந்து தான் நீங்கள் வரணும் அதுதான் கடகராசிக்காரன் என்னதான் அஷ்டம சனி முடிந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது பணியான்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா பன்னெண்டாம் இடத்து குரு வந்து ஆறாம் இடத்தை பார்த்து எப்பவுமே உங்களை கடன் அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையை கொடுக்க வைப்பார் அது ஓரளவுக்கு நமக்கு தசா புக்திகள் சிறப்பா போகும் பொழுது நம்ம சமாளிச்சுக்கலாம் இதே வந்து தசாபுக்திகள் கொஞ்சம் ராங்கா பொழுது நமக்கு அது சுப கடனாக இல்லாமல் அசுப கடனாக வந்துடும் அதே மாதிரி நோயெல்லாம் கொஞ்சம் யாருக்கும் ரிஸ்க் இருக்கு ஒரு டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கு ஒரு பிபி பிரச்சனை இருக்கு ஒரு தைராய்டு பிரச்சனை இருக்கு சில விஷயங்கள் சரி இல்லைன்னா அது என்னன்னு போய் பார்க்கணும் இல்லைன்னா அந்த நோய் தன்மை வளர வாய்ப்பு இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் ஏன்னா ஆறாம் வேடை பார்க்கும் பொழுது இந்த நோய் தன்மையை வளர்த்து விடுவார் அதே மாதிரி புதிய உறவுகள்லையும் திடீர்னு ஒரு முதல் நல்லா ஓரளவுக்கு ஒத்து போகிற உறவுகள் வந்து திடீர்னு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது வம்பு வழக்குகள் வர்றது பகை வளர்றது அது மாதிரி சில விஷயங்களும் உண்டு ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால என்னதான் அஸ்தம்ப சனி தாக்கத்தில் இருக்கிற அளவுக்கு நம்ம தப்பு இல்லாமல் ஒரு ஒரு பிரச்சனைகளும் வந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் எல்லா வயதினர்களுக்கும் உண்டு இது வந்து ஒரு பொதுவான ஒரு கடகராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்புகள் பொறுத்து ஒரு பொதுவான ஒரு படங்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த மாதிரி லக்னத்துல பிறந்திருக்கீங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் என்ன தசை நடக்குது தசநாதன் எப்படி இருக்கிறார் அது வந்து இந்த கோச்சாரத்துல ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம தெளிவா பார்த்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஆறு மாசம் எப்படி இருக்க போகுது அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறது எல்லாம் துல்லியமாக சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்து பலன் எடுக்க முடியுங்கிறது நான் அன்போட கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்